இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற அடிப்படையிலே நாம் யார் நீதிமான் என்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பதினான்காம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, இரண்டு பேர் ஜெபிக்கும்படியாய் ஆலயத்திற்கு சென்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று பரிசேயன், இன்னொன்று ஆயக்காரன் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பரிசேயன் என்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி அவன் ஜெபம் பண்ணினான். அது மாத்திரமல்ல, வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இந்த பரிசேயன் தன்னை நீதிமானாக எண்ணி, தன்னை பரிசுத்தமானாக எண்ணி, தன்னை ஒரு பெரிய மனிதனாக எண்ணி, தன்னுடைய சுய நீதியின்படி அவன் ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறவனாக அல்லது தனக்குள்ளே ஜெபிக்கிறவனாக இருந்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவன் கர்த்தருக்கென்று கொடுத்ததை எல்லாம் அவன் சொல்லி ஜெபிக்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆனால் ஆயக்காரனோ தூரத்தில் நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினான். ஆயக்காரனை பார்க்கின்ற பொழுது, நான் ஆண்டவரை ஏறிட்டு பார்க்கிறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லை, நான் அபாத்திரமான ஒரு மனிதன், நான் தகுதியற்ற ஒரு மனிதன், எனவே நான் பாவியான ஒரு மனிதன் என்று சொல்லி தன்னை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்தி பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினான். ஆண்டவர் சொல்கிறார், பரிசேயன் அல்ல, ஆயக்காரனே நீதிமான நீதிமானாக்கப்பட்டு தன் வீட்டிற்கு திரும்பி போனான் என்று சொல்லுகிறார். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நான் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா?
அல்லது நான் மற்றவர்களோடு கூட கம்பேர் பண்ணி ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? வேதம் சொல்லுகிறது, நாம் கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே கடந்து வருகின்ற பொழுது நம்மை தாழ்த்த வேண்டும், நம்முடைய குறைகளை நாம் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வசனத்தின்படியே நான் கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டுவிட வேண்டும், ஆண்டவரிடத்திலே இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படி ஜெபிக்கின்ற ஒரு நபராக காணப்படுகிறோம்? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து தகுதியற்ற நிலைமையை உணர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் நீதிமான், கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான். நாம் அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபிக்கின்ற பொழுது நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்துவோம். ஒருவேளை மற்ற மற்றவர்களுக்கு முன்பதாக நாம் தாழ்மையோடு கூட காணப்படுவோம். மோசேயை போல சாந்த குணம் உள்ளவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.